மகளை கேலி செய்ததை தட்டிக் கேட்ட தந்தை குத்திக் கொலை. இந்த கொடூரமான சம்பவம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள வீராணம்பட்டி என்ற கிராமத்தில் நடந்தது. சின்னராஜ் என்பவர் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். தனது குடும்பத்தை பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியுடனும் நடத்த முயற்சிப்பவர். அவருக்கு ஒரு மகள் உள்ளார். அவள் தற்போது 9ஆம் வகுப்பு படித்து வருகிறாள். இளம் வயதில் இருக்கும்போது பள்ளியில் சிறுவர்கள் அதிகம் கவனிக்கப்பட வேண்டும். அவர்களின் அறிவு வளர்ச்சி மற்றும் நன்னடத்தை ஆகியவற்றை பெற்றோர் கவனிக்கின்றனர். ஆனால் சிலருக்கு இந்த வயதிலேயே வாழ்க்கையில் எதிர்பாராத துன்பங்களும் கஷ்டங்களும் நேரலாம். அந்த வகையில் சின்னராஜ் குடும்பமும் ஒரு பேரழிவை சந்தித்தது. அந்த பகுதியில் வசிக்கும் முருகன் என்ற இளைஞர் சின்னராஜின் மகளை தொடர்ந்து கிண்டல் செய்து வந்தார். இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்ததால் சிறுமி மிகவும் மன அழுத்தத்தில் இருந்தாள். பெரும்பாலான இளம் பெண்கள் இவ்வகையான தொந்தரவுகளை பொறுத்துக் கொள்ள முடியாமல் ஒரு வகையான மனநோய்களுக்கும் உள்ளாகிறார்கள். ஆனால் சின்னராஜின் மகளுக்கு ஆதரவாக அவர் தனது தந்தையிடம் இது குறித்து தெரிவித்தார். இளம் பெண்கள் எதிர்கொள்ளும் இந்த பிரச்சனைகளுக்கு பெற்றோர் சமயோசிதமாக அணுகுவது மிக முக்கியம். சின்னராஜ் தனது மகளின் சின்ன வயதிலேயே இத்தகைய பிரச்சனைகள் நேருவதால் மகளின் நலனை நினைத்து முருகனை நேரில் சந்தித்து அவனை பழிப்பதற்காக முயன்றார். இது தொடர்பான அவரது பேச்சு சிரமமின்றி முடிவடைய வேண்டும் என்பதே சின்னராஜின் எதிர்பார்ப்பு. ஆனால் அவரது எதிர்பார்ப்பு முற்றிலும் மாறி முருகன் தன்னுடைய தவறு உணர்வதற்கு பதிலாக சின்னராஜின் மீது கோபமடைந்து கொலை செய்ய முடிவெடுத்தார். இது ஒரு சாதாரண மனநிலை கொண்ட இளைஞன் எந்த அளவுக்கு பயங்கரமாக செயல்படக்கூடும் என காட்டுகிறது. கொலை நடந்ததற்கு பிறகு அந்த பகுதியில் மக்கள் மிகுந்த அதிர்ச்சியடைந்தனர். கிராமத்தின் ஒவ்வொரு மூலையும் சின்னராஜ் குடும்பத்தின் துயரத்திற்கு ஆறுதலாக பேசப்பட்டது. அவரது துன்பம் மட்டுமல்ல, மகளின் எதிர்காலம் பற்றிய பிரச்சனைகள் மிக அதிகம். சின்னராஜின் மரண செய்தி அந்த கிராமத்திலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இவ்வகையான கொலைகள் பொதுவாக கிராமங்களில் குறைந்ததுதான். ஆனால் இளைஞர்களின் பொறுப்பற்ற தன்மையும் குற்ற உணர்ச்சியில்லாத செயல்களும் சமுதாயத்தை பொறுப்பாக ஆக்குகின்றன. இதனையடுத்து அதே பகுதியில் உள்ள மக்கள் முருகனை உடனடியாக கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் வெகு நேரமாக நீடித்தது. சாலை மறியலால் பொதுப்பயணங்கள் தடுமாறின. அந்த பகுதி மக்கள் ஒவ்வொருவரும் தங்களது கோபத்தை வெளிப்படுத்த காவல்துறை மற்றும் அதிகாரிகள் போராட்டத்தை களைந்து சட்டத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதை உறுதி செய்தனர். சம்பவம் நடந்த பின்னர் காவல்துறையினர் உடனடியாக அங்கு சென்று மக்கள் போராட்டத்தை சமரசமாக முடிக்க முயன்றனர். அவர்கள் முருகனை விரைவில் கைது செய்வதற்கான உறுதியளிப்பதை பாராட்டினாலும் மக்கள் முழு சமாதானத்தை அடையவில்லை. முறையற்ற இளைஞர்களின் செயல்கள் மற்றும் சமூகத்தின் பொறுப்பற்ற தன்மைகள் இவ்வகையான கொடூர நிகழ்வுகளை உண்டாக்குகின்றன.
சிறுமிகளை கிண்டல் செய்வது அவர்களின் நன்மதிப்பை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மனநிலையிலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதுபோன்ற நிகழ்வுகள் அதிகரித்துக் கொண்டே போகும்போது அதனை தடுக்க அரசு, பெற்றோர், பள்ளிகள், சமூக அமைப்புகள் என ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்பு ஏற்க வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் சமூகத்தில் மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. இது சாதாரணமாகவே ஒரு கொடூரமாக மாறுவதில்லை. பல நேரங்களில் குற்றவாளிகளுக்கு முன்னேற்பாடுகள் உள்ளடங்கியிருக்கும். முருகனின் வரலாற்று பின்னணி, மனநிலைகள் மற்றும் சமூக நிலைமைகள் அனைத்தும் ஒரு காரணமாக இருந்திருக்கக்கூடும். இவ்வாறு சமூகத்தில் இளைஞர்களின் தவறான செயல்களை கட்டுப்படுத்துவது அவசியம். இந்த கொலைக்கு பின்னால் உள்ள சமூக அவலங்கள் மிக தீவிரமானவை. குடும்பங்களில் குழந்தைகளுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். சிறுமிகள் மற்றும் சிறுவர்கள் தங்கள் குடும்பத்தில் அவர்களுக்கு எதிராக ஏதேனும் குற்றச்செயல் நடந்தால் அதனை வெளிப்படுத்தும் தன்மை கொண்டவர்களாக வளர்க்கப்பட வேண்டும். பெற்றோர்களின் தலைமைத்துவம் மற்றும் அவர்களின் கல்வி முக்கியமானவை. சின்னராஜன் குடும்பம் தற்போது எங்கு செல்கின்றது என்பதற்கான கேள்விகள் பலர் மனதில் எழுந்து வருகின்றன. மகளின் எதிர்காலம், குடும்பத்தின் பொருளாதார நிலை, சின்னராஜன் மனைவியின் மனநிலை ஆகியவை இப்போது மிகுந்த கவலைக்குரிய பிரச்சினைகளாக உள்ளன. மொத்தத்தில் இந்த சம்பவம் சமுதாயத்தின் பாதுகாப்பின்மை, குற்றச்செயல்களின் அதிகரிப்பு, இளைஞர்களின் தவறான வளர்ப்பு ஆகியவற்றின் விளைவாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.